ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my YouTube channel. So இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, MICRO TASK வந்து புதுசாக வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. சில ஆப்ஷன்ஸ் நிறையவே சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ எல்லாமே பழைய மாதிரியே நீங்கள் எதுவும் பண்ணாதீங்க. இப்போ என்ன கரண்ட்டாக எப்படி கொடுத்துருக்காங்களோ அது ப்ராசஸ் பண்ணுங்கள். ஆல்ரெடி நிறைய பேர் பழைய தடவை நிறையா மிஸ்டேக் பண்ணால்தான் அவங்களுக்கு எல்லாம் ப்ராப்ளம் ஆச்சு. ஸோ இந்த தடவை கரெக்டாக பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு ஷேர் சேட்டில் எப்படி பண்ணணும் அப்படின்றத, MICRO TASK எப்படி பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணிவிட்டு உங்களுடைய கோ டு டாஸ்க் போங்க. ஸோ இதில் வெயிட் பண்ணுறேன். ஸோ நம்ம அப்படியே கீழே ஸ்க்ரால் பண்ணிங்க அப்படின்னா இந்த இடத்துல தான் மெயினு. எப்போ நீங்கள் டாஸ்க் பண்ண வந்தாலும் இந்த இட ஆப்ஷனை நீங்கள் எப்போவுமே கிளிக் பண்ணணும். ஏன்னா இந்த இடத்துல இமேஜ் ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு இமேஜ் வரும். நீங்கள் பழைய இமேஜ் தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் இந்த ஆப்ஷனை விட்டுட்டு மற்றதெல்லாம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அந்த டாஸ்க்குரிய இமேஜ் உங்ககிட்ட இல்லைன்னா உங்கள் டாஸ்க்கு ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. அதனால் கிளியராக கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஸோ இந்த இமேஜை நம்ம டவுன்லோட் பண்ணி இந்த மாதிரி கிளிக் பண்ணாலே அது டவுன்லோடுன்ற ஃபைல்ஸில் போய் சேவ் ஆகிடும். ஸோ அது எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இந்த ஓப்பன் நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாலே அந்த இமேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ இதுதான் அந்த இமேஜு. ஸோ நான் ஷேர் சேட்டில் நான் வந்து ஸ்க்ரீன் பிளாக்காக இருக்கும், அதனால் நான் வந்து டிவைஸ் டு டிவைஸ் ஷேர் சேட்டில் வந்து எப்படி ரெக்கார்ட் பண்ணும் அப்படின்றத நான் இப்போ ஷோ பண்ணுறேன். ஸோ ஷேர் சேட்டில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து நம்ம போஸ்ட் போடணும் அப்படின்னா, இந்த ப்ளஸ் சிம்பிள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வந்து நம்ம டவுன்லோட் பண்ண இமேஜ் இருக்குது பாருங்கள். இந்த இமேஜை வந்து பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு இந்த இடத்துல வந்து ரைட் சம்திங் இருக்குல்ல, அந்த இமேஜ் பற்றி நம்ம டைப் பண்ணிடலாம். ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி வந்து ஹேஷ்டேக்ஸில் என்ட்ரு பண்ணிவிட்டு இந்த போஸ்ட் ஆப்ஷனை நம்ம கொடுத்துட்டு போஸ்ட் ஆகிடும். ஸோ போஸ்ட் ஆன பிறகு அடுத்தது அது எப்படி ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஸோ போஸ்ட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி தான் நம்மளுடைய போஸ்ட் இருக்கும். ஸோ இது எப்படி ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு நான் வந்து எப்படி ஷேர் சேட்டில் வீடியோ அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ ஷேர் சேட்டில் போட்டது வந்து யாருக்குமே வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கவே முடியாது. ஏன்னா அந்த ஆப் அந்த மாதிரி பெர்மிஷன் இருக்குது. ஆனால் நம்ம கண்டிப்பாக டாஸ்க் பண்ணணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து தான் ஆகணும். ஸோ நான் ஒரு உங்களுக்கு மெத்தட் சொல்கிறேன். ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூகுள் க்ரோமில் போயிட்டு ஷேர் சேட் அப்படின்ற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஆப்ஷனை டச் பண்ணுங்கள்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இன்ஸ்டால் அப்படின்றத போகாதீங்க, இந்த மோர் ஆப்ஷனுக்கு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த இடத்துல ப்ரொஃபைல் உங்களுக்கு நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல உங்கள் லாங்குவேஜை நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இடத்த நீங்கள் இந்த கிளிக் பண்ணிங்க, இப்படி லைட் இப்படி ஸ்க்ரால் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய டாஸ்க்கு இங்கே ஷோ ஆகிடும். ஸோ இந்த டாஸ்க் இமேஜ் வந்து நம்ம வந்து இன்னும் மேலே கீழெல்லாம் நமக்கு வந்து ஃபுல் கவர் ஆகலை. ஸோ இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இதை இப்படி டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு ஃபுல் இமேஜ் வந்துடும். ஸோ ஃபுல் இமேஜ் வந்தோடனே நம்ம அப்படியே வந்து லைட்டாக எல்லாமே தெரிகிற மாதிரி நம்மளோட நேமோட இந்த வாட்ஸ்அப் இதெல்லாமே தெரிகிற மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாச்சு. ஸோ இந்த மேலே வந்து பார்த்தீங்கன்னா 3 டாட்ஸ் இருக்குது. இந்த 3 டாட்ஸை டச் பண்ணிங்க அப்படின்னா போஸ்ட்டுக்குரியதை நம்ம லிங்க்குன்னு இருக்கு இல்லையா, இதை காப்பி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம டாஸ்க் பேஜ் போகலாம். ஸோ அப்படியே நம்ம கீழே வரோம். சோஷியல் மீடியான்ற இடத்துல வந்து ஷேர் சாட் போடுறோம். லிங்க் நம்ம ஆல்ரெடி காப்பி பண்ணி வச்சுருந்தோம். நான் இன்னொரு தடவை உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஸோ இதில் டச் பண்ணுறேன், லிங்க்கு காப்பி பண்ணுறேன். ஸோ இங்கே லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் பண்ணுறேன். சூஸ் ஃபைல் எடுக்கிறேன். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் போகலாம். ஸோ நம்ம லாஸ்ட்டாக எடுத்த ஸ்க்ரீன்ஷாட், மற்றதெல்லாம் நீங்கள் டெலீட் பண்ணிவிடுங்க. அதை எடுத்து சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி நார்மலாக உங்களுக்கு டாஸ்க் கம்ப்ளீட்டட் அப்படின்னு ஒரு இமேஜ் வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பே அவுட் ஹிஸ்ட்ரியில் உங்களுடைய டாஸ்க் அமௌண்ட்டு ஆட் ஆகிடும். ஸோ கிளியராக உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். கூகுள் குரோம் வழியாக நீங்கள் போகணும். அண்ட் அந்த ஃபுல் இமேஜ் எப்படி எடுக்கணும் அப்படின்றது நான் சொல்லியிருக்கேன். கிளியராக இதே மாதிரி ஃபாலோ பண்ணி கிளியராக டாஸ்க்கு பண்ணுங்கள். ஹேஷ்டேக்கில் கரெக்டாக போடுங்க. 5 வேர்ட்ஸ்க்கு மேலே எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இமேஜில் கரெக்டாக பாருங்கள். ஒவ்வொரு தடவையும் டவுன்லோட் பண்ணி கரெக்டாக பண்ணுங்கள். டாஸ்க்கை ப்ராப்பராக பண்ணிங்கன்னா உங்கள் அமௌண்ட் உங்களுக்கு வந்துடும், இல்லைனா வேஸ்ட்டாக போயிடும். ஸோ கரெக்டாக பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்த மாதிரி லைக் பண்ணுங்கள் அண்ட் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye, have a great day.